Hi friends, இன்றைக்கி நாம் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ரிலீஸ் ஆன ஒரு சூப்பரான ஹாரர் த்ரில்லர் மூவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஒன்லைன் கான்செப்ட் என்னென்னா, கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து பார்ட்டி பண்ணுறதுக்காக ஒரு பீச்சுக்கு போகிறாங்க. அவங்க அந்த பீச்சில் பார்ட்டி பண்ணிட்டு நிறைய ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடித்ததுனால அந்த பீச்லேயே அந்த நைட்டு ஸ்டே பண்ணிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் எல்லாரும் எந்திரிச்சதும் சரி கிளம்பலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பீச் மண்ணில் காலை வச்சதுமே ஏதோ வித்தியாசமான புழு மாதிரி ஒரு கிரியேச்சர் அவங்கள அப்படியே மண்ணுக்குள்ளாடி இழுத்து சாகடிக்குது. அங்கே இருக்க யாருக்குமே எதுவுமே புரியலை. எப்படிடா நாம காலை மண்ணில் வச்சோடனே ஏதோ ஒன்று நம்மளை இழுத்து சாகடிக்குது அப்படிங்கிற பயத்திலேயே எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அந்த இடத்துலயே அப்படியே உட்காந்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா இவங்க எல்லாரும் எப்படி அந்த பீச்லேருந்து தப்பிச்சாங்க, அந்த மண்ணுக்குள்ளாடி இருக்கிற அந்த புழு மாதிரியான கிரியேச்சர் என்னது அப்படிங்கிறத ரொம்பவே த்ரில்லராக சொன்ன படம் தான் the sand. படத்தோட ஸ்டார்டிங் சீனில் கில்லர் பீச் அப்படின்னு ஒரு பீச்சை காமிக்கிறாங்க. அந்த பீச்சில் நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் வந்து பார்ட்டி பண்ணிட்டு ஜாலியாக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு பொண்ணு மட்டும் அந்த பார்ட்டியில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்காங்க. இவங்க தான் நம்ம படத்தோட ஹீரோயின். ஹீரோயின் கிட்ட அவங்களோட ஃப்ரெண்டு வந்து இந்த ட்ரிங்க்ஸ் குடி அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது இல்லை இல்லை நான் இதெல்லாம் குடிக்கிறது இல்லை, எனக்கு அந்த பழக்கம் இல்லை, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படின்ட்டு அவங்க கீழே பார்த்தா நம்ம ஹீரோயின் ஒரு பையனை ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருப்பாங்க போல. அந்த பையன் இப்போ இன்னொரு பொண்ணு கூட கார்ல ஏறி நின்று ஜாலியாக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான். அதை பார்த்து நம்ம ஹீரோயின் பயங்கரமாக காண்டாவாங்க. அந்த கடுப்பில் அவங்க அந்த ட்ரிங்க்ஸை வாங்கி குடிச்சிடுறாங்க. அங்கே கட் பண்ணா இப்போ அடுத்த நாள் காலையில நேரம் விடியுது. ஹீரோயினை பார்த்தீங்கன்னா அப்படியே மயக்கத்துல இருந்து எந்திரிக்கிறாங்க. அவங்க எந்திரிச்சு வெளியே வந்து பார்த்தா நைட்டு நிறைய பேர் இருந்தாங்க. அதுல ஒருத்தங்களை கூட காணோம். என்னடா இது யாரையுமே காணோம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் ஒரு வீட்டில் இருப்பாங்க. வீட்டுக்கு கீழே ஒரு கார் இருக்கு. அந்த காருக்குள்ளாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு கப்பிள்ஸ் படுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாருமே நல்ல தூக்கத்துல இருக்காங்க. நைட்டு தான் நிறைய பேர் இருந்தாங்களே, இப்போ யாரையுமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நைட்டு இருந்த எல்லாரோட ட்ரெஸ்ஸு, பீர் பாட்டில் அது எல்லாமே அந்த பீச்சில் தான் இருக்குது. ஆனால் ஆட்களை மட்டும்தான் காணலை. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தூரத்துல ஒரு பறவை வந்து அந்த மணல்ல உட்காருது. ஆனா அந்த மணல்ல வந்து உட்கார்ந்த பறவையால திரும்ப எந்திரிக்க முடியல. என்னதான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் தூரத்துல இருந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த மணலுக்கு அடியில இருந்து ஏதோ ஒண்ணு வந்து அந்த பறவைய கொஞ்சம் கொஞ்சமா மணலுக்குள்ளாடி இழுத்துட்டு போகுது. அதை பார்த்து நம்ம ஹீரோயின் ஷாக் ஆயிட்டு நிற்கும் போது நம்ம ஹீரோயினுக்கு பீர் கொடுத்தான்ல ஒரு ஃப்ரெண்டு, அவனும் அந்த வீட்டில் தான் படுத்திருப்பான். அவன் இப்போ எந்திரிச்சு அங்கே வரான். வெளியே வந்ததும் இங்கே நிறைய பேர் இருந்தாங்களே, நீ அவங்கள பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஏ நைட்டு தான் நிறைய பேர் இருந்தாங்களே, இப்போ என்ன யாரையுமே காணோம் அப்படின்னு சொல்லி அவரும் கேட்குறாரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல டேபிள்ல மட்டும் ஒரு பொண்ணு தனியா படுத்துக்கிட்டு இருப்பா. பொண்ணு எந்திரிச்சு நைட்டு குடிச்ச சரக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி அதை வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கா. சரி இனி நம்ம அந்த காருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு காலை கீழே வைக்கும் போது ஹீரோயின் அதை பார்த்துடுறாங்க. அதை பார்த்துட்டு தயவு செஞ்சு உன் காலை கீழே வச்சிடுறாத அப்படின்னு சொல்லி கத்துறாங்க.
ஆனா அதுக்குள்ளாடி அந்த பொண்ணு காலை கீழே வச்சிடுறா. இப்போ காலை வச்சு அந்த பொண்ணால அவளோட காலை திரும்ப எடுக்கவே முடியல. என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கத்திக்கிட்டு இருக்கா. அதை கேட்டு இந்த கார்ல ரெண்டு கப்பிள்ஸ் இருந்தாங்க இல்லையா, அதுல பின்னாடி இருந்தவன் உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு அந்த கார்ல இருந்து குதிச்சு ஓடிக்கிட்டு இருக்கான். இப்போ அவனோட காலும் பாத்தீங்கன்னா அந்த மணல்ல மாட்டிடுது. அவனால கொஞ்சம் கூட நகரவே முடியல. அதனால அந்த இடத்துலயே படுத்துடுறான். இதை பார்த்து அந்த பையனோட கேர்ள் ஃப்ரெண்ட் என்னோட பாய் ஃப்ரெண்டை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கும்போது அப்போதான் அந்த பாய் ஃப்ரெண்டை காமிக்கிறாங்க. அவன் மண்ணில் விழுந்தான் இல்லையா, மண்ணுக்குள்ளாடியிலேருந்து ஏதோ ஒரு புழு மாதிரியான ஒரு கிரியேச்சர் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவனோட சதையை கிழிச்சு உள்ளாடி இழுக்குது. அதனால அவனோட கண்ணெல்லாம் அப்படியே தனியா வருது. இதை பாக்குறதுக்கு ரொம்பவே பயங்கரமா இருக்கும். அந்த பையன் அப்படியே கத்திக்கிட்டு இருக்கான், என்னை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கதறான். இங்க இருக்கவங்களால எதுவுமே பண்ண முடியல. ஒரு கட்டத்துக்கு மேல அவனை அந்த மணல் உள்ளாடி இழுத்துருது. இங்க இருக்க எல்லாருமே பயங்கர ஷாக்ல ரொம்ப பயத்தோட இருக்காங்க. என்னடா இது, காலை கீழே வச்சாலே உள்ளாடி மண்ணுல இருந்து ஏதோ இழுத்துருதே அப்படின்னு சொல்லி ரொம்ப பயப்படுறாங்க. அதுதான் நாம எல்லாரும் செத்துருவோம் அப்படின்னு சொல்லி இவங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் அவங்க இருந்த அந்த வீட்டை விட்டு கொஞ்சம் கீழே இறங்கி வந்து அந்த மணல் மேல அவங்களோட கையை வச்சு பார்க்கும்போது தான் அவங்களுக்கு தெரியுது, கையை பிடிக்கிறதுக்காக அந்த மண்ணுல இருந்து ஒரு நூல் மாதிரி ஒன்று வெளியே வருது. ஆனா அது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலதான் வருது. இவங்க கையை அப்படியே மேல தூக்கிட்டாங்கன்னா அந்த நூல் வந்து மண்ணுக்குள்ளாடி திரும்ப போயிருது. இப்படியே நம்ம ஹீரோயின் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தூரத்துல அங்க ஒருத்தர் எந்திரிக்கிறாரு. யாருன்னு பாத்தீங்கன்னா நைட்டு நடந்த பார்ட்டியில இவரை வச்சுதான் எல்லாருமே காமெடி பண்ணி ஃபன் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இவரை ஃபன் பண்றோம் அப்படிங்கிற பேர்ல அங்க இருக்க ஒரு ட்ரம்முக்குள்ளாடி போட்டு இவங்க எல்லாரும் அடைச்சு வச்சிருப்பாங்க. அவர் இப்ப அங்க எந்திரிச்சிடுறாரு. எவன்டா என்ன இப்படி பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரம்மை கீழே சாய்க்கிறதுக்காக அப்படி இப்படி ஆடிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்து இவங்க எல்லாரும் இப்படி பண்ணாத, நீ கீழே விழுந்தன்னா அந்த மண்ணு உன்னை கொன்றும் அப்படின்னு அங்க நடந்த எல்லாத்தையும் பத்தியும் அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே அவரும் கேட்டுக்கிட்டு அப்படியே அமைதியா அங்கேயே நின்னுடுறாரு. இப்ப காருக்குள்ளாடி இருக்கிற எல்லாருக்கும் பயங்கரமா பசிக்குது. வெயில் வேற பயங்கரமா அடிக்குது. அவங்களால தாங்க முடியல. இப்போ நம்ம ஹீரோயின் ஒரு பொருளை எடுத்து அந்த மணல்ல போடுறாங்க. அந்த மணலும் பாத்தீங்கன்னா அந்த பொருளை அப்படியே உள்ளாடி இழுத்துருது. அதுக்கப்புறமா இன்னொரு பொருளையும் தூக்கி போடுறாங்க. அதுவும் அப்படியே உள்ளாடி இழுத்துருது. அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தூரத்துல அந்த பொருளை தூக்கி போடுறாங்க. ஆனா அந்த பொருள் அப்படியே மேலேயே இருக்கு. எந்த ஒரு புழு மாதிரியான ஒன்றும் வெளியே வந்து அதை உள்ளாடி இழுக்கவே இல்லை. இது எல்லாத்தையும் வச்சு இவங்க என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும்தான் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த இடத்துக்கு அந்த பக்கம் நாம போயிட்டோம்னா நாம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த கார்ல இருந்தா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, இப்போ அங்க தூரமா இருக்க அந்த டேபிளுக்கு நாம போகணும். ஸ்டார்டிங்ல ஒரு பொண்ணு டேபிள்ல இருந்து கீழே காலை வச்சு இறந்து போயிருப்பா இல்லையா, அந்த டேபிளுக்கு நாம இப்போ போகணும். அங்க போனா நாம எப்படியாவது தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காருக்குள்ளாடி இருக்க ரெண்டு சர்ஃபிங் போர்டை எடுத்து அதை ஒரு பிரிட்ஜா பயன்படுத்தி கார்ல இருந்த அந்த பையன் பாத்தீங்கன்னா அதுக்கு மேல நடந்து போய்கிட்டு இருக்கான். இப்போ அவன் குறிப்பிட்ட ஒரு இடம் வரைக்கும் போயிட்டான். கடைசியாக அந்த டேபிள் பக்கத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த மண்ணுக்கு அடியில் இருக்க கிரியேச்சர் வந்து அந்த சர்ஃபிங் போர்டை நகர்த்துது.
இதனால் அவனுக்கு பேலன்ஸ் கிடைக்காம ரெண்டு கையை அந்த டேபிளோட எண்ட்லையும் ரெண்டு காலை அந்த சர்ஃபிங் போர்டோட எண்ட்லையும் வச்சுக்கிட்டு பேலன்ஸ் பண்ணிட்டு நிற்கிறான். இவருக்கு செம்மையாக வலிக்குது. அதனால பயங்கரமாக கத்துறாரு. அந்த கிரியேச்சரும் பார்த்தீங்கன்னா மண்ணு கடியிலேருந்து மேலே வந்து அவரோட வயத்தை பிடிக்கிறதுக்காக பார்க்குது. இப்போ இவரால் வலி தாங்கவே முடியலை. இப்படி நம்மளால நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு அந்த டேபிளுக்கு அவர் குதிச்சிடுறாரு. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த டேபிள்லேருந்து இறந்து போனாலே ஒரு பொண்ணு, அவளோட ஹேண்ட்பேக் அங்கே இருக்குது. அந்த பேக்கை அவர் எடுக்கும் போது உள்ளாடியிலேருந்து ஒரு வாழைப்பழம் கீழே விழுந்துடுது. அந்த பழத்தை இவர் டக்குன்னு எடுக்கிறாரு. இப்போ அந்த வாழைப்பழத்தை வச்சு டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் டெஸ்ட் பண்ணும்போது குறிப்பிட்ட ஒரு இடத்துக்கு வரைக்கும் தான் அந்த கிரியேச்சர் வெளியே வருது. அப்புறமா வேற ஒரு மண் இருக்கும். அந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா கிரியேச்சர் வெளியே வரவே இல்லை. அதனால இவர் திடீர்னு இங்கிருந்து அந்த மண்ணில் குதிச்சிடுறாரு. குதிச்சுட்டு அங்கே இருக்க பேக்ல என்ன இருக்குன்னு பார்க்குறாரு. அதில் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் இருக்கு. அதையெல்லாம் எடுத்து அப்படியே கார்ல இருக்கவங்களுக்கு தூக்கி போடுறாரு. வாங்கிட்டு அந்த கார்ல இருக்கவங்களும் குடிக்கிறாங்க. அந்த ட்ரம்ல ஒருத்தர் இருந்தார் பார்த்தீங்களா, அவரும் அதெல்லாம் எடுத்து குடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ அந்த கார்ல ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க பாத்தீங்களா, அதுல ஒரு பொண்ணு அந்த காரோட சாவி எடுத்து அந்த காருக்கு பின்னாடியில இருக்கிற டிக்கில ஏதாவது இருக்கான்னு டெஸ்ட் பண்றேன், நீ என்ன பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு காரோட டிக்கியை ஓப்பன் பண்றதுக்காக ட்ரை பண்றாங்க. அந்த நேரத்துல அங்க பயங்கர ஹார்ன் சத்தத்தோட ஒரு கார் வருது. இப்போ இவங்க எல்லாருக்கும் பயங்கர சந்தோஷம். யாருன்னு பார்த்தா அந்த இடத்துல ரவுண்ட்ஸ் போறதுக்காக போலீஸ் வந்திருப்பாங்க. அவரை பார்த்து இவங்க எல்லாருமே காரை விட்டு கீழே இறங்கிடாதீங்க இறங்கிடாதீங்க அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. எடா இவங்க எல்லாரும் இப்படி கத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் காலை கீழே வச்சு இறங்கிடுறாரு. ஆனா அவருக்கு எதுவுமே ஆகல. இந்த கிரியேச்சரும் வந்து அவரை அட்டாக் பண்றதுக்காக ட்ரை பண்ணுது. ஆனா அவர் லெதராலான ஒரு பூட்ஸ் போட்டிருக்காரு. அதனால அந்த கிரியேச்சரால அவரை அட்டாக் பண்ணவே முடியல. இப்ப நம்ம ஹீரோயினும் அங்க நடந்த எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மணல்ல இருந்து ஒரு கிரியேச்சர் மாதிரி ஒண்ணு வெளியே வருது. கிரியேச்சர் எல்லாரையுமே அப்படியே பிடிச்சி மண்ணுக்குள்ளாடி இழுக்குது. அப்படி எல்லாருமே கொடூரமா இறந்து போறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கும்போது, என்ன இவங்களுக்கு நைட்டு பார்ட்டியில குடிச்ச சரக்கு இன்னும் இறங்கல போல இருக்கு, ஏமா இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம போலீஸ் கேட்கிறாரு. அந்த நேரம் அந்த போலீஸோட கார் கீ கீழே விழுந்துருது. தயவு செய்து அதை எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் சொல்றாங்க. நீ லூசு மாதிரி பேசாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் கையை கீழே வைக்கிறாரு. கையை கீழே வச்ச உடனே அவரோட கை பார்த்தீங்கன்னா அந்த மணல்லையே மாட்டிக்குது. அவரால் அவரோட கையை எடுக்கவே முடியல. அவரோட கையை கொஞ்சம் கொஞ்சமா அந்த கிரியேச்சர் உள்ளாடி பிடிச்சி இழுத்து சுத்தமாவே அவரை உள்ளாடி பிடிச்சி இழுத்துருது. இதை பார்த்துட்டு காப்பாத்த வந்தது இவர் ஒருத்தர் தான், அவரும் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் பயங்கர காண்டாகிறாங்க. இந்த நேரத்துல நம்ம ஹீரோயினோட ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளும் அதே மாதிரி காலில் வெயிட்டா ஏதாவது ஒன்றை போட்டுட்டு போனோம்னா கிரியேச்சரால எதுவுமே பண்ண முடியாது, அதுக்கு நம்ம சேஃப்டியா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இருக்க ட்ரெஸ் எல்லாம் கழட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. கார்ல இருக்க பொண்ணும் அந்த பொண்ணோட ட்ரெஸ்ஸை கழட்டி தூக்கி போடும்போது இவரும் கேட்ச் பிடிக்கலான்னு வராரு. அப்போ அங்க இருக்க உடன் ரிப்பர் உடஞ்சு விழுது. அதனால இவரும் கீழே விழுந்துடுறாரு. இப்போ இவரோட உடம்ப மொத்தமா அந்த கிரியேச்சர் உள்ளாடி இழுத்துடுது. மேல நம்மளால பொறுமையா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் பயங்கர காண்டாகிறாங்க. இதுக்கு மேல நம்ம ஏதாச்சும் பண்ணாதான் நம்மளால உயிரோட இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த இடத்துல இருந்து அந்த காருக்கு அப்படியே ஜம்ப் பண்ணிடுறாங்க.
காருக்குள்ளாடி ஒரு பொண்ணு வந்து டிக்கியை ஓப்பன் பண்ண ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லியிருப்பா இல்லையா, அந்த பொண்ணோட கை வந்து காரோட டிக்கியில மாட்டி இருந்திருக்கும். அந்த பொண்ணையும் இவங்க எப்படியோ காப்பாத்திடுறாங்க. அந்த ட்ரம்முக்குள்ளாடி ஒருத்தர் இருந்திருப்பார் பாத்தீங்களா, அவருக்கும் அவரோட வயிறெல்லாம் கிழிஞ்சு அங்க ரத்தம் பாஞ்சுக்கிட்டு இருக்கும். அவராலையும் வலியை ரொம்ப நேரம் தாங்கவே முடியல, வலியில கதறிக்கிட்டே இருக்காரு. இப்ப நம்ம ஹீரோயினும் அந்த டேபிளுக்கு எப்படியாவது போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க உடஞ்சு கிடந்த ரீப்பர் எல்லாத்தையும் மணல் மேல போட்டு மேல அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியா நம்ம ஹீரோயின் அந்த டேபிளுக்கு போயிடுறாங்க. இப்ப ரெண்டாவதா ஒரு பொண்ணு வரா, அவளும் கரெக்டாவே அந்த டேபிளுக்கு வந்துடுறா. மூணாவதா இப்ப கையில அடிபட்டிருக்கோம்ல ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு கையில அப்படியே துணியெல்லாம் சுத்திக்கிட்டு நடந்து வந்துகிட்டு இருக்கா. அவ வந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு அவளோட காலு ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துடுறா. அவ்வளவுதான், அவளையுமே அந்த கிரியேச்சர் மண்ணுக்குள்ளாடி இழுத்துட்டு போயிருது. அந்த ட்ரம்ல மாட்டிட்டு இருக்கவரு வலியில பயங்கரமா கதறிக்கிட்டு இருக்காரு. அவரோட வயிறு கிழிஞ்சு அந்த ரத்தம் எல்லாம் வடிஞ்சிட்டு இருந்து பாத்தீங்களா. இப்போ அந்த ரத்தத்தை மோப்பம் பிடிச்சி அந்த கிரியேச்சர்ஸ் எல்லாமே வெளியே வந்துருது. கிரியேச்சர்ஸுக்கு அந்த ஸ்மெல்லு கேட்டு தெரிஞ்சிருது இங்க ஒருத்தர் இருக்காரு போல அப்படின்னு. அது அப்படியே அந்த ட்ரம்மை பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ மிகப்பெரிய ஒரு கிரியேச்சர் அந்த ட்ரம்முக்குள்ளாடி புகுந்து அந்த ஆளை அப்படியே உள்ளாடி இழுத்துருது. இப்போ நம்ம ஹீரோயின் கூட ஒரு பொண்ணு இருந்தா இல்லையா, அந்த பொண்ணும் அவளோட காலில் துணியெல்லாம் கட்டிக்கிட்டு வேகமா அந்த மணல்ல ஓடிக்கிட்டு அங்க போலீஸ் வந்த ஒரு கார் இருக்கும் பாத்தீங்களா, அந்த காருக்கு மேல ஏறிடுறா. அந்த பொண்ணுக்கு எதுவுமே ஆகல. இப்போ அவ காரு மேல ஏறிக்கிட்டு நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்றா, சீக்கிரமா வந்துரு, நாம இங்கிருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ கத்திக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவளோட காலு ஸ்லிப் ஆகி அப்படியே கார்ல விழுந்து மண்டையில அடிபட்டு அங்கேயே மயக்கம் போட்டுடுறா. நம்ம ஹீரோயினுக்கு ஒரு நிமிஷத்துல என்ன நடக்குதுன்னே தெரியல, அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. ஹீரோயினோட கையில இருந்த துணி எல்லாமே அந்த பொண்ணு வந்து காலில் கட்டிக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ நம்ம ஹீரோயினோட கையில துணியும் இல்லை. அந்த மண்ணில் எப்படி நம்ம நடந்து போறதுன்னு தெரியாம அவங்க பயத்துல இருக்காங்க. இப்போ அப்படியே நைட் ஆகுது. இப்போ அந்த கார்ல விழுந்து மயக்கம் போட்டிருப்பா இல்லையா, அவ அங்க எந்திரிச்சிடுறா. அவ எந்திரிச்சு அந்த காருக்குள்ளாடி கீழே எடுத்து போடுறதுக்கான ஆப்ஜெக்ட் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டு இருக்கா. அவ பாத்துக்கிட்டு இருக்கும்போது அதுல ஒரு பெட் இருக்கு. அந்த ஏர் பேக்கை எடுத்து அப்படியே கீழே போடுறாங்க. இப்போ வயத்துல ஒருத்தன் அடிபட்டிருப்பான் இல்லையா, அதாவது அந்த டேபிள் பக்கம் வரைக்கும் போயிட்டு அந்த ஜந்துக்கள் எல்லாம் அவனோட வயத்தை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணி அவனோட வயத்துல கொஞ்சம் ஓட்டைகள்லாம் விழுந்திருக்கும். ஆள் அப்படியே வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவரை பிடிச்சி காருக்குள்ளாடி ஏத்திடுறாங்க. இப்போ கடைசியா நம்ம ஹீரோயின் மட்டும் காருக்குள்ளாடி வரலாம் ட்ரை பண்ணும்போது அந்த இடம் மட்டும் பயங்கரமா ஷேக் ஆகுது. என்னன்னு பார்த்தா இவ்வளோ நேரம் மண்ணுக்குள்ளாடி இருந்த அந்த கிரியேச்சர் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமா வெளியே வந்து நம்ம ஹீரோயினை பிடிக்கிறதுக்காக ஆடிக்கிட்டு இருக்கு. எப்படியாவது கொன்னே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா அந்த ஜீப் மேல ஏறி அந்த ஜீப்புக்கு மேல இருந்த பெட்ரோல் கேனை எடுத்து அந்த காரை சுத்தி ஃபுல்லா பெட்ரோலை ஊத்திடுறாங்க. கையில ஒரு மேட்ச் பாக்ஸை வச்சுட்டு அந்த கிரியேச்சர் வரதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த கிரியேச்சர் பக்கத்துல வந்ததும் கொளுத்தி அதோட மேலேயே போட்டுடுறாங்க. கிரியேச்சர் அப்படியே துடி துடிச்சு இறந்து போகுது. இப்ப மூணு பேரும் அந்த காருக்குள்ளாடி போய் படுத்து நைட் அங்கேயே ஸ்டே பண்ணிடுறாங்க.
இப்போ அடுத்த நாள் காலையில விடியும் போது அந்த வயத்துல அந்த கிரியேச்சர் கடிச்சு ஓட்ட போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஆள் இறந்து போயிடுறாரு. அவங்களும் அப்படியே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கும் போது அந்த இடத்துல ஒருத்தர் வராரு. அவரும் வந்து காருக்குள்ளாடி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. நம்ம ஹீரோயின் காலை கீழே வைக்கிறதுக்காக பயந்துகிட்டே இருக்காங்க. என்னானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலை மெதுவா கீழே வைக்கிறாங்க. ஆனா அவங்க காலை கீழே வச்சோம் அவங்களுக்கு எதுவுமே ஆகல. இப்போ அந்த கிரியேச்சர் கிட்ட இருந்து தப்பிச்சது நம்ம ஹீரோயினும் அவங்களோட ஃப்ரெண்ட் அந்த பொண்ணும் தான். எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. அதோட அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. இந்த படத்தோட எண்டிங்ல கடல்ல வித்தியாசமான ஒரு ஜெல்லி ஃபிஷ்ஷை காமிக்கிறாங்க. கடல்ல நீந்தி போய்கிட்டு இருக்கு. இவங்க எல்லாரும் நைட்டு பார்ட்டி பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு வித்தியாசமான பொருளை எடுத்துட்டு வந்து கேம்ப் ஃபயர் பக்கத்துல வச்சு பார்ட்டி பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இதுல இருந்து தான் இந்த கிரியேச்சர் வெளியே வந்திருக்கு. அந்த கிரியேச்சர் கடல்ல மட்டும் வேகமா இல்ல, மண்ணிலையுமே வேகமா இருக்கு போல. அந்த கிரியேச்சர் தான் இவங்க எல்லாரையுமே கொன்னு இருக்கு. இதுக்கப்புறம் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மூவில உங்களை சந்திக்கிறேன். Thank you.